Paruthiveeranல நடிச்ச சரவணன் அவர் மேல புகார் கொடுத்திருக்காங்க முதல் மனைவி. பாலா அவருக்கு உதவி செய்ய இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்துச்சுன்னு பிரபல பத்திரிகையாளர் என்ன கேள்வியை கேட்டிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். paruthiveeran படத்துல ரொம்பவே பிரபலமானவர் தான் சரவணன். இவர் பிக் பாஸ்க்கு கூட வந்தாரு, எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில இவருக்கு இரண்டு திருமணம், இரண்டு மனைவிகள் இருக்காங்க. இரண்டாவது மனைவியோட வசிச்சுட்டு இருக்காரு சரவணன். முதல் மனைவி இப்ப தனியா தான் இருக்காங்க. முதல் மனைவியோட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா வீடு பிரச்சனை ஒண்ணு வந்திருக்கு. இந்த வீடு யாருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை போயிட்டு இருந்திருக்கு. அந்த பிரச்சனையை அப்ப வந்து முடிவுக்கு வந்து சமாதானப்படுத்தி முதல் மனைவி கூடவும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாரு. கடைசியில பாத்தீங்கன்னா இப்ப முதல் மனைவி இப்போ ஒரு புகாரை கொடுத்திருக்காங்க. அந்த புகார்ல சரவணன் அவரு சாப்பாடும் போடுறதில்ல, வீடு எனக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்றாங்க, ரொம்பவே கொடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப வந்து புகார் கொடுத்திருக்காங்க. இவர் செய்யறது ரொம்பவே தவறு, எனக்கு எதுக்குமே வந்து முடியாம நான் இருக்கேன், ஆரம்பத்துல நிறைய சம்பாதிச்சோம், அப்ப என் கூட தான் சரவணன் இருந்தாரு, ஆனா இப்ப இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு அவங்க இந்த புகாரை கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து அவர் மேல நடவடிக்கை எடுக்க போறாங்களா என்ன ஏதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, பாலா அவர் பாத்தீங்கன்னா இப்ப நிறையவே உதவிகளை செய்துட்டு இருக்காரு. பாலா அவர் இல்லாத நிகழ்ச்சியே இல்ல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கட்டத்துல ரொம்பவே பிரபலமானாரு. தன்னோட தனி திறமையால உயர்ந்து வந்திருக்காருன்னு சொல்லலாம். தொடர்ந்து தன்னுடைய பாணியில கலக்கிட்டு இருந்த பாலா அவருக்கு எதிர்பார்த்தது போலவே வெள்ளித்திரையிலும் வாய்ப்பு கிடைச்சது. ஒரு காமெடியனா தன்னோட வாய்ப்பை வந்து பயன்படுத்தி படங்கள்ல தலை காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. எதுவா இருந்தாலும் இப்ப மக்களுக்கு இறங்கி ஓடி போய் ஹெல்ப் பண்றது அப்படின்னா அது பாலா அவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. அந்த அளவுக்கு எல்லாருமே கொண்டாடுறாங்க. அவரு சம்பாதிக்கிறத பாதி பணத்தை வந்து உதவிக்காக கொடுக்கிறாரு. இதுக்காகவே எல்லாரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. பாலா அவரு இவ்வளவு உதவிகளை செய்யறாரே, அவருக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்துச்சு, யாரால கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற கேள்வியை மூத்த பத்திரிகையாளரும் சினிமா விமர்சகருமான பைல்வான் அவரு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில இருக்க உச்ச நடிகர்கள் கூட இப்படி அடுத்தவங்களுக்காக செலவு செய்ய மாட்டாங்க, ஆனா பாலா அவரு ஓடி ஓடி தேடி தேடி உதவி செய்யறாரு. இதுக்கெல்லாம் காரணம் அவரோட மனசுதான். ஒரு டிவி நடிகை சர்வசாதாரணமா ஆடி கார்ல போறாங்க, ஆனா பாலா அவரு பாத்தீங்கன்னா ஒரு ஷோக்கு ஒரு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்குறாரு. ஆனா அதை வந்து ஹெல்ப் பண்றாரு. நிறைய பேருக்கு அந்த பணத்தை சேமிச்சு வச்சு உதவி செய்யறாரு. சில சமயத்துல கடனும் வாங்கி உதவி செய்யறாரு. அதே சமயம் அந்த கடனை திருப்பியும் கொடுத்துடுறாரு. அதே போல பாலா அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அவருக்கான ஷோ அடுத்தடுத்து குவிஞ்சிட்டு வருது, பணம் நிறைய வருது. ஆனா அதை வந்து அவரு மக்களுக்காக கொடுக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல மனசு யாருக்குமே வராது. பெரிய பெரிய நடிகர்களுக்கு கூட இப்படி வராது. அந்த அளவுக்கு நல்ல மனிதரா அவரு இருக்காரு. அவரோட மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம். அவருக்கு நல்லது நடக்கவும் அவரோட மனசுதான் காரணம் அப்படின்னு பைல்வான் அவரையும் பாராட்டி பேசியிருக்காரு. இது வந்து இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் நல்ல நல்ல கருத்துக்களை பதிவிடுறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.